என் பேர் முருகேசன். நான் வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டில் ஒரு சின்ன ஸ்டோர் கடை வச்சுருக்கிறேன், டிராக்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை. இதில் நான் சக்திமான் ஸ்பேர் பார்ட்ஸை சேல்ஸ் பண்ணுறேன். டிராக்டருக்கு தேவையான உதிரி பாகங்கள் சேல்ஸ் பண்ணுறேன். அது ரொட்டோட்டருடைய பிளேடு வந்து இது சக்திமான் பிளேடு.
ஒரு நிமிஷம்.
விவசாயிகள் விரும்பி கேட்குறாங்க, இந்த கம்பெனி கொடுங்க எங்களுக்குன்னு.
எதுக்காக கேட்டேன்?
ரொட்டோவேட்டரு புழுதி நல்லா ஆகுது, மணிக்கணக்கு அவங்களுக்கு விவசாயிக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுறாங்க இந்த பிளேடு. இது வந்து ஜப்பான் டையோ, இது வந்து ஜப்பான் டையோ. இதையும் விரும்புகிறாங்க. கல் இந்த முரம்புலெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் நல்லா உழைக்குதுன்றாங்க. இதோட ரேட்டு வந்து 180 ரூபாய்க்கு தராங்க. சக்திமான் பிளேடு வந்து 150 ரூபாய்க்கு தரோம். இதுலேயே புல்லு இருக்குது. இது வந்து புல்லு, இது 155 ரூபாய்க்கு தரோம். இதுலேயே வந்து ரெண்டு குவாலிட்டி வருதுங்க. பவர் வருது, இன்னொன்று வந்து இன்னொரு ஆர்டினரி ஒன்று வருது. அது நான் எடுக்கலை. இங்கே என்ன நமக்கு மூவ்மெண்ட் இருக்குது அது மட்டும் எடுத்துருக்குறேன். இருக்குது என்கிட்ட ஒரு 5-6 வெரைட்டி இருக்குது பிளேடுங்க. அதில் இருக்கிறதுல நம்பர் 1 சக்திமான் போகுது, ஜப்பான் டையோ போகுது, இது புல்லு ஒன்று போகுது. இதுலேயே வச்சுருக்கிறேன். மீதி வந்து சக்திமானுடைய ஸ்பேர், ரொட்டோட்டருக்கு தேவையான ஸ்பேர் என்கிட்ட இருக்குது. விவசாயிங்க கேட்கறது கொடுக்குறேன். ஏன்னா கலர் வந்து எல்லாமே பிளாக்கில் தான் வருது.
இது அடுத்த பிளேடு அப்படின்னு சொல்லி
ஆ ஆ அது அடுத்து அது வந்து வேறு பிளேடு சார். இது கம்பெனி. இன்னொரு பிளேடு இருக்குது, அது பாக்ஸில் இருக்குது சார். அதை எடுக்கணும். அதை தான் இப்போ மெயின் பிரிக்கணும். பிரித்து காட்டுங்களா இல்லை அப்படியே பாக்ஸை காட்டிட்டுங்களா?
என்ன பிராண்டு, ஏ பிராண்டு, இது என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்னொரு பிளேட், இன்னொரு டைப்.
அது இன்னொரு டைப்பு பிளேடு VRL. இது சக்திமான் சுப்ரீம். அப்படியே கூட காட்டுங்க, பிளேடு எடுக்க முடியாது. இது சக்திமான் சுப்ரீம்.
இந்த பிளேடு பற்றி எதனா சொல்லுங்க, இது எப்படி இருக்கு?
இது வந்து சக்திமான் பிளேடு ஃபர்ஸ்ட் காட்டுறதை விட இது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குதுன்றாங்க. பார்ட்டி வாங்கின்னு போகிறவங்க நல்லா இருக்குது, சுப்ரீம் பிளேடு நல்லா இருக்குது சொல்கிறாங்க சார். அதனால் அதையும் போட்டு வச்சிருக்கிறேன். அடுத்து ஸ்பேருங்க. எல்லாமே என்கிட்ட பிராண்டட் தான். சக்திமான்னா சக்திமான் தான் கொடுப்பேன். இது வந்து அது சக்திமான் ரொட்டோட்டருடைய யோகு சொல்லுவாங்க, அது தேவையான ஸ்பேர் இது. அதே மாதிரி சக்திமானுடைய தேவையான அந்த பிளாஞ்சு ஐட்டம் எல்லாம் வரும் சார். இதில் சக்திமானுடைய ரொட்டோட்டருடைய சைடு பிளேட் சட்டங்க அது தேவையானது. அதே மாதிரி பேரிங்னு ஐட்டம் போனாக்கா NBC நான் யூஸ் பண்ணுறது பார்ட்டிங்களுக்கு வாங்கி கொடுக்குறது, நம்ம கடையில் சேல்ஸ் பண்ணுறது என்பிசி பண்ணுறேன். அதே மாதிரி டெக்ஸ்பின் பண்ணுறேன்.
எதுக்கு இந்த ரெண்டு பிராண்ட் மட்டும் பண்ணுறீங்க சார்?
இப்போது இங்கே வேணுன்னா இங்கே ஃபேமஸாக ஜனங்களுக்கு தெரியுது என்பிசி டெக்ஸ்பின் வேணுன்றாங்க. லோக்கல் பேரிங் போட்டாங்க சீக்கிரம் போயிடுது, அதனால லோக்கல் நான் போடலை. அதே மாதிரி எல்லாமே வந்து இந்த டோர் கப்புலேருந்து நம்மக்கிட்ட வந்து எல்லாமே சக்திமான் தான் வச்சுருப்பேன். லோக்கல் ஐட்டம் நான் வச்சது இல்லை, நான் கொடுக்குறது சக்திமான் பிராண்டு தான். அதே மாதிரி வேறு ரொட்டோட்டருக்கு இது டிராக்டருக்கு தேவையானதும் ஒரிஜினல் பாகமாக நான் விற்கிறேன். மகேந்திரா டிராக்டருடைய ஸ்பேர் பார்ட்ஸும் என்கிட்ட இருக்குங்க. அதனுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்க. இது headlight dome, filter kit set, MF பர்குஷனுடைய spare. இது வந்து டிராக்டர் சைலன்சர் இருக்குது நம்மக்கிட்ட மகேந்திரா. இது பர்குஷனுக்கும் செட் ஆகும், சின்ன சைலன்சரு. அதுக்கு தேவையானது ட்ரிப்பிங் ஓஸு எல்லாமே டேப் கம்பெனி இது. அப்படின்னா எம்எஃப் டேப் கம்பெனி இது. அதுவும் டிராக்டர் தான். எம்எஃப் டிராக்டர்னு இல்லை 241 டிராக்டர்னு சொல்லுவாங்க பர்குஷனில். மகேந்திராவும் இருக்குது அண்டு டேப் கம்பெனி தான் இருக்குது சார். இது சீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மகேந்திரா தான் என்கிட்ட இருக்கும் டிராக்டருடைய சீட்டு. அதே மாதிரி எடுத்துக்கினாக்கா நமக்கு மகேந்திராவில் எல்லா ஐட்டமும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன ஸ்பேர் தேவையோ நமக்கு கீ செட்லேருந்து சீல்லேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட எல்லாமே மகேந்திரா தான் இருக்கும். டேங்க் மூடி, கீ செட்டு இல்லை தனித்தனியாக காட்டுங்களா? இல்லை அப்படியே
சும்மா கையில் எடுத்து தனியாக இருந்தால் தனித்தனியாக காட்டுங்க.
அது பிரிக்கணும், எல்லாமே பேக்கிங்கு.
பிரிச்சது எதுவும் இல்லையா சார்?
இல்லை பிரிச்சு பண்ணால் ஜனங்க யாரும் வாங்க மாட்டாங்க.
பிரிச்சது எதுவும் இல்லையா?
இல்லை பிரிச்சு எல்லாமே அப்படியே பேக்கெட் பேக்கெட்டாக இருக்கும். ப்ரைஸ் எதுவும் சொல்ல சார், நான் ப்ரைஸ் எப்படி சொல்ல முடியும்? இப்போ அந்த பெல்ட்டெல்லாம் வந்து கம்பெனி தான் இருக்கும் என்கிட்ட. Fan belt, dynamo belt, fan belt, அது பீஸுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இது இந்த சைஸ் தகுந்த மாதிரி ரேட் இருக்குது. அதே மாதிரி எம்எஃப்னுடைய பெல்ட்டு, அது வர்றது ஒரே பெல்ட்டு தான் அந்த வண்டிக்கு. அது பெல்ட்டு இருக்குது, கம்பெனி தான், லோக்கல் ஐட்டம் நம்மக்கிட்ட இல்லை. அதே மாதிரி வேறு ஓஸு, டீசல் ஓஸு அதெல்லாம் எடுத்தீங்கன்னா கூட கம்பெனி மகேந்திரா தான் இருக்கும் என்கிட்ட. டேப்பு தான் இருக்குது அப்படின்னா 241 டிராக்டருடைய அது வந்து இருக்குது. ஹைட்ராலிக் பம்புனுடைய இது சார், இது அதுவும் மகேந்திரா தான் ஒரிஜினல். இது சீல் சார், வண்டிக்கு தேவையான ஆயில் சீலு இது.
பாருங்க, இதெல்லாம் பேரிங் சார். மகேந்திரா அது வீல் பேரிங்கு, டோர் பேக்கிங்கு மகேந்திரா அது. அதே மாதிரி சைலன்சர் பேக்கிங் வரும். இது மகேந்திரா அது. மகேந்திரா பீஸ் தான். சின்ன சின்ன வேறு ஸ்பேருங்கெல்லாம் வந்து கம்பெனி தான் இருக்குது சார். அதே மாதிரி இந்த ட்ரிப்பிங் ஓஸ் கேட்டிங்க இல்லைங்களா, இந்த ட்ராலி ஓஸ் நான் டிராக்டருக்கு ஆயில் டீலர் மாதிரி எடுத்துருக்குறேங்க பேரணம்பட்டில். இப்போது தேவையான ஆயில் என் கடையில் இருக்குது. அதனுடைய ஆயில் வந்து பேர் வந்து டோட்டல் இன்ஜின் ஆயில். டோட்டலாக ஆயில் மாற்றிக்கலாம், இல்லை இன்ஜினுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கும் ஆயில் இருக்குது என்கிட்ட. அதே மாதிரி இதுலேயும் 2-3 ஆயில் குவாலிட்டி இருக்குது. டோட்டலில் ஒரு கம்பெனி இருக்குது. அது அடுத்தது கேஸ்ட்ரால் சொல்லுங்கள். அடுத்தது கேஸ்ட்ரால் இருக்குது. வரும் அப்படியே எடுத்துங்க, அப்படி வரணும். 7.5 லிட்டரு இருக்குது, 8.5 லிட்டரு ஆயில் இருக்குது, 1 லிட்டர்லேயும் தரேன். எப்படி வண்டிக்கார் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி அவங்க தேவையான அளவுக்கு நான் தரேன். அது தேவையான உதிரி பாகமும் இருக்குது. அடுத்தது இந்த ஆயில் வந்து 2-3 ஆயில் தான். கேஸ்ட்ரால் தான் மெயினாக போகிறதுங்க. டோட்டல் இது ஏசி, இது கொஞ்சம் கம்மியாக தான் சார் போகுது. இது செல்லவும் இருக்குது நம்மக்கிட்ட, செல்ல ஆயிலும் இருக்குது. பாருங்க, இது டிராக்டருக்கு சர்வீஸ் பண்ணுறாங்க. சொந்த வண்டிக்காரங்களாம் வந்து எனக்கு இந்த காஸ்ட்லியான ஆயிலே கொடுங்க, டோட்டல் வேணாம் கேஸ்ட்ரால் வேணாம், எனக்கு இதே கொடுங்க கேட்குறவங்க இருக்கிறாங்க. விரும்பி வாங்குறவங்க எனக்கு டோட்டல் தான் வேணும்னு கேட்குறவங்க இருக்கிறாங்க. அதனால நான் எல்லா ஆயிலும் ஒரு 5-6 ஆயில் பண்ணுறேன். என்கிட்ட இருக்கிற ஆயில் எதுக்கு கேட்கறாங்களோ அதை கொடுக்குறேன்.
இப்போ நீங்கள் பண்ணுறது எந்த ஆயில் பெஸ்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ இங்கே பேரணம்பட்டை பொறுத்தவரை டோட்டல் நல்லா விரும்பி கேட்குறாங்க, கேஸ்ட்ராலும் கேட்குறாங்க. இப்போ செல்லெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டால் தெரிஞ்சவங்க நான் சொல்லி கொடுக்குறேன், அது நல்லா இருக்குது, அதோட இது நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுக்குறேன். சிலர் தேவையானவங்க எடுத்துக்கிறாங்க, தேவையில்லாதவங்க எனக்கு வேண்டாம், எனக்கு டோட்டலே கொடுன்னு கேட்குறாங்க. நான் டோட்டல் கொடுக்குறேன்.